வேதனையில் போட்டுக்கிட்டே மப்பு, நான் போதையில செஞ்சு புட்டேன் தப்பு. தேவையில்லா வேலை ஒன்று பார்த்து ஊரை விட்டே விரசி விட்டானுங்களே நம்மளே. என்ன இன்னொரு வேலைடா இது, நாம பார்த்த வேலை.
என்ன ஷவுப்பா தான் இருக்கு மாச்சலா. என்ன சிவனாண்டி பேக்கு போட்டியோட வராரு. வரட்டும் வரட்டும், வாங்க வா வா, வரட்டும். கிட்ட வந்தா தான் நல்ல. தம்பி சிவனாண்டி எங்க இங்க வா, கூப்பிட்டா வரணும். வாஞ்சே
அடிப்பாய்.
நான் என்னத்துக்குடா உனக்கு அடிக்க? தங்கமே சோமா இருக்கிறியா?
நான் உனக்கு அடிக்கவா?
அடிக்க மாட்டேன்டா வாடா. நான் என்னத்துக்குடா உனக்கு அடிக்க?
நீ அடிப்பாய், என் பயமா கிடக்கு.
நான் அவனுக்கு தான் வெளுப்பேன்.
நான்பா உனக்கு அடிக்க?
உனக்கு ஒன்று நீ என்ன செஞ்சாலும் சரியா தங்க குட்டி, நான் அவனுக்கு மட்டும்தான் அடிப்பேன், உனக்கு அடிக்கவே மாட்டேன். எங்க போறீங்க? நாங்க வாங்கல, பேக்கு போட்டி கீழே வைங்க பாரு.
ஊருக்கு போறேன்.
ஏன்
அது அங்க பிரச்சனையா கிடக்கு.
ஆயிட்டா? அவர் என்ன செய்தாரு? கூழ்மாய்
கூழ்மாயே தான் பாப்போம் கொண்டு போறேன்.
என்னத்துக்கு அவர் அங்க பத்தி எரியுத மனே.
ஆ ஏன்
ஓ வெளுத்த? உங்களுக்கு தெரியான விஷயம். நீங்க எனக்கு வெளுத்ததுக்காண்டி கூழ்மாய்க்கு நான் வெளுத்த நேத்து.
ஆ அவனுக்கு என்னத்துக்கு அடிச்ச நீங்க? அவன் ஒரு அப்புறாணி வாயிலா பூச்சி.
நீங்க தானே பையனை கொடுத்த சிவனாண்டி. வாங்கல சிவனாண்டி, என்ன நீங்க பேக்கு போட்டியா வச்சு நிக்கிற? கீழே இறக்குங்க முதல். பாறை மாதிரிக்கிண்டாப்பா கொண்டடா வாப்பா.
இல்ல இல்ல, அது சாமான்ல இருக்கு, அவன் தரமாட்டான்.
என்ன வேற என்ன வச்சிருக்கியா?
ஆ அதுக்கு ஒன்று இல்லை, பழைய உடுப்பு, சிறுவாள், சாரன், இந்த பழைய சிறுவாள் எல்லாம் இதுக்குள்ள இருக்கு.
வேற என்ன வச்சிருக்கியோ? அதெல்லாம் பரவாயில்ல, கொஞ்சம் வெயிலாப்பா. எங்க போப்புறா இப்ப நீ?
நாங்கள போறோம்.
வா, உன்னை ஏத்தி கொண்டு வர்றேன்.
இல்ல நான் போவேன்.
ஒரு ஏத்தி கொண்டு வர்றேன்.
உன்னோட வந்தா எனக்கு மான மரியாதையெல்லாம் பேத்திருண்டா உர்றா.
இல்ல இப்ப மட்டும் உங்களுக்கு என்னையா இருக்கா? இல்ல கேட்க, எங்களுடைய நல்லா இருந்து போட்டு எங்கட விஷயத்தை அவனுக்கு கொண்டு தார பார்த்து போட்டு கடைசியில் அடிய பாத்தியா கத்துறாங்கிறது. நீங்க இந்த தாடிய பார்த்து வயசு பேத்தேன்டா நினைச்சிட்டீங்க. இல்ல கேட்க நான் தெரியாம தான் கேட்க. நீங்க ஷோட்டா தாடி வச்சிருந்தா நீங்க இளமாக்கள், எங்களுக்கு தாடி கூட இருந்தா உங்களுக்கு வயசு நினைச்சிட்டீங்க. அடிய பாத்தீங்களா? உண்மை எப்படி கத்துறாருன்னு பாத்தீங்களா? நீங்க கதற கதற கத்துறாரு. இதெல்லாம் உங்களுக்கு எங்கடா அவ்வளவு அவசரமா போறேன்? கழிச்சிட்டு கேட்க நான்
இந்த உரு நான் தெரியாம உண்டு வழியில வந்து.
தங்கமே செல்ல குட்டி, நான் உனக்கு ஒன்றுமே செய்ய மாட்டேன்டி. ஒன்று உனக்கு நான் ஒன்றுமே செய்ய, நீ என்ன கூட்டாளிடா, நான் என்ன உனக்கு எப்படி நான் செய்வேன்? நீ எனக்கு செஞ்சேன்னு நான் உனக்கு செய்யலாமா? செல்லு பாப்போம். நீ என்ன கூட்டாளி, வா விடு. பேக்கு போட்டிய முதல் இறக்கண்டாப்பா நீ.
இல்ல அதுக்கு சிறுவாழ்றி.
சிறுவாள் உண்ட சிறுவாள் எனக்கு என்னத்துக்கு அப்ப நான் ஓட்டிக்கிறதுக்கு? உண்ட சிறுவாள் என்ன இருக்குது கணக்கா? நான் வயசு நாள் இல்லவா?
நீ என்ன விடு, நான் வரமாட்டேன். உன்னோட வழியில நீ நான் வரமாட்டேன், என்ன விடு.
இப்ப எங்க ஓப்புறாய் நீ?
நான் இஞ்சால போறேன்.
இஞ்சால என்னங்க கூழ் மாயிட்டு திருப்பியும் ஓப்புற? எங்க ஓப்புறாய் நீ?
நான் இஞ்சால போறேன்.
இல்ல நம்புற மாயிலே தூள் மாயிட்டு கூழ் மாயிட்டு போய் திருப்பியும் கவுத்த கொடுக்க போறியோ?
இல்ல இல்ல இல்ல.
நீ கொடுத்தாலும் கொடுப்பா. ஏறு, நான் உன்னை ஏத்துக்கொண்டு போனா.
நான் நான் உன்னோட வழியிலே வர மாட்டேன், என்ன விடு.
டேய், நான் உனக்கு ஒன்றுமே செய்ய மாட்டேன்டா.
இல்ல, நான் இனி உன்னோட வழியிலே நீ வர மாட்டேன். என்ன விட்டு விட்டு விட்டு.
வரமாட்டியா? ஓப்புறியா?
போ, நான் போறேன்.
சரி அப்ப போ. கூழ் மாய கேட்டாச்சு இல்ல?
அவன் இருந்தா தானே நான் கேட்டு சொல்றேன்.
என்னடா புலம்பி போறாய்? நம்மட அடி பலமா தான் உளுந்திருக்கி போல பதறான் கிடந்து. இப்ப என்னத்துக்கு பதறான்?
நாமான இவனுக்கு அடிச்சே நம்மளோட நல்லா தானே இருக்கான், சுகம் பிசா இருக்கான், நல்லா தானே இருக்கான். இதுக்கு பின்னாலே நம்ம திட்டம் கிட்டம் வச்சிருக்கானா? ஒன்றும் விளங்குது இல்லையே, என்ன நடக்க போகுதோ? முதல்ல அவனை போய் பார்ப்பான், அவன் என்ன ஹாலில் கிடக்கானோ. நாம பார்த்த வேலையெல்லாம் அவன் தான் அடி வாங்கி ஆகுறான்னு நினைக்கிறான். ஊரெல்லாம் பத்துதே, எரியுதே, பத்துதே. தண்ணி அடிச்சுதான் தூக்கணும். ஊரெல்லாம் பத்துதே. ஊத்த ஊத்த அணையுது இல்லையே, ஊத்த ஊத்த அணையுது இல்லையே. என்னடா
எந்த பக்கம் தண்ணிய ஊத்தினா நெருப்பு பத்து தலைவரே.
ஊண்டா ஊத்த ஊத்த பத்திட்டு தான்டா இருக்கு.
பெட்ரோலியல் கலந்துட்டானே போல தண்ணிக்குள்ள.
போடா போடா போடா, போய் நின்று போய் மூத்துறது அடிடா, அடிச்சா அணையடா, போடா போடா. என்னடா ஊத்த ஊத்த பத்துது. என்னத்த அடிச்சானறியா, ஊத்த ஊத்த பத்துது. இந்த பேண்ட கதையை கேட்டுட்டு நாம இவனை பின்னால போகணும். பத்திட்டே இருக்கு. குல்மாயே மஜான்
வாடா நல்லவனே, என்னடா பார்த்த வேலை நீ?
டேய், என்ன
என்னடா பேக்கோட நீ வந்திருக்கிறே?
பேக்கூட வந்திருக்கிறேன்டா. உண்ட உன என்ன
சொல்றா சொல்றா பாத்து.
என்னடா
பாரா, ஊத்த ஊத்த பத்துதுடா. என்னத்தடா வச்சு என்னத்தடா போட்டு அடிச்சானுங்க?
டேய் ஓ ஓ
இல்ல, நீ சின்னதானே, நான் அடிச்சேன் அடிச்சேன் அடிச்சேன்னு.
ஓ
என்னத்துல அடிச்ச நீ? அந்த மலையில போய் அடிச்சதுக்கா நான் அடிச்சேன் அடிச்சேன்னு சொல்றா நீ? அடிச்ச அவனுக்கு ஒரு நஷ்டமும் இல்லையாமே தலைவரே, ஒரு நஷ்டமும் இல்லையாமே. இங்க பாருங்க, ஊரையெல்லாம் பத்த வச்சு விட்டான் முடிச்சு.
அதுகளை பத்தி பேசாதடா. நான் அடிக்கிறதுக்கு முதலே அவனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு எல்லா சாமானையும் அங்காளஞ்சாலையும் அப்புறப்படுத்திட்டானுல்றா. நாம கொண்டு போய் சும்மா அடிச்சதால இப்ப எனக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? அங்க அங்க இருக்கிற காசியில வார பண்டுகள் அதுல தந்துடாண்டா ஒன்ன நான் வளர்த்தேன். இன்றைக்கு பாத்தியா, நான் அங்க ஒத்தட்டையும் கேட்காமலுக்கு வாகனத்தை கொண்டு போய் அங்க அடிச்சத்துல இப்ப பாரு, வேக்கு போட்டி ஆள் மாதிரி.
நீங்க எங்க வாரீங்க இப்ப தஞ்சம் பூந்துட்டு?
நான் இப்ப
எந்த நாட்டுக்குள்ள நீ வரவானா? நீ இருந்தீங்கன்னா உனக்கு சேர்த்து அடிப்பாங்க. இந்த நாடு பத்தி எரியும் மாறுவா. நீ வருவானா? நீ ஒன்று நாட்டுக்கே ஆள் மாறு ஓடா.
அங்க என்ன எடுக்கான இல்லைன்னா இங்க
தலைவரே, மரியாதை கட்டுரும் தலைவரே. உங்களுக்கு நீங்க செஞ்ச வேலையால பாருங்க, இந்த நாடே பத்தி எரியுது. ஊத்த ஊத்த அவன் ஓடி வாரான், ஊத்த ஊத்த பத்து என்று சொல்லி நீங்களும் சேர்ந்து போய் நின்று மூத்திரத்தை அடிங்க. அப்ப
என்னடா செய்யற இப்ப நம்ம எப்படி அந்த காப்பாத்துற?
தலைவரே, எனக்கு கோவம் வருது தலைவரே.
உனக்கு நீ கோவப்படப்படா, நீ கோவப்படப்படாடா.
நம்ம கோவப்பட்டு என்ன செய்ய?
நீ எதிர்த்து தாக்கண்டா அவனை.
முதல் தலைவரே, அங்கே 10 திங்கல வாங்க வாங்க இப்படி.
டேய், நீ பயப்படாமலுக்கு நீ அடியேன்டாப்பா. நீ பயப்படாம அடி, நின்று அடியேன்.
அடிக்கிறதுக்கு என்ன இருக்கு நம்மள்ட்ட? ஆ?
என்னடா செய்யற இப்ப?
ஒன்றுமே இல்லை நம்மள்ட்ட. அவனு பழைய புதைச்சத்தை எல்லாம் எடுத்துட்டு வாரானு. அடிச்சானு 80 சைட்டால பிரியுது வந்து. என்ன நான் அணு அணு சாமான்லாம் வச்சிருக்கானு. எப்படி எப்படி சாமானை வச்சிருக்கான்னு நமக்கே விளங்குது இல்லை. நம்மோட தந்திரமெல்லாம் அவனுக்கு விளங்கிருது.
ஆனா நான் வரக்க சுலைமானை கண்டுட்டு தான் வந்தேன்.
நீ அவனோட ஒப்பந்தம் பேசிட்டாப்பே.
இல்ல இல்ல, நான் கண்டுட்டு தான் வந்தேன்.
எனக்கு அடிப்பான்னு சொல்லிப்பானே.
இல்ல இல்ல, எனக்கு ஒண்ணும் செய்ய, நான் சும்மா வரேன், எனக்கு அடிக்கவும் இல்லை, ஒன்றும் செய்யவும் இல்லை.
உனக்கு ஒன்றும் செய்ய மாட்டான். நீ இதுல ஒன்றும் இல்லையே. நீ எனக்கு என்ன எப்படி முன்னுக்கு வச்சுட்டு நீ இப்ப பின்னுக்கு நிக்கா? என்ன நீ பாதுகாப்பா நிக்கா? இப்ப நீ எங்கட ஊர் நாட்டுக்குள்ள என்னத்துக்கு வந்து? பாதுகாப்பா இருக்கிறதுக்கு தஞ்சம் போட்டுக்கிட்டு நாங்க அடிபட்டு சாகணும், நீ சொகுசா இருக்கணும்.
என்ன செய்யற?
ஏன்டா நீ இப்படி வேலை பார்த்த?
அடே, உனக்கு விளங்கு இல்லையா? எனக்கு புறம் நீ ஏன்டா ரெண்டாவது பெரிய இடத்துல இருக்கணும்?
இப்படி செல்லி செல்லி செல்லியே என்ன சாக வச்சு போட்டு இந்த மக்கள் எல்லாம் சாகுது, பார்க்கலையா நீ?
மக்கள் எல்லாம் சாகுதுதான். ஆனாலும் நீ ரெண்டாவது இடத்துக்கு வரணும் மச்சான்.
நான் ரெண்டாவது இடத்துக்கு எங்க வாரேன்?
இப்ப என்ன பிரச்சனை தெரியுமா? நான் இப்ப வந்துட்டேன். வந்தேன்னா சும்மா தான் வந்து என்ன நிலப்பாட்டுல இருக்கான்னு பாக்குறதுக்கு தான் பேக்க தூக்கிட்டு வந்தேன். அது அவனுக்கு தெரியாம என்ன நான் அப்படி நினைச்சிட்டான். நான் சொல்றதை நீ கேளு. இப்ப நான் ஊருக்கு போய் அங்க இருந்து ஒரு அறிவித்தல் ஒன்று போடுவேன். சரியானே? சுலைமான் உன்னோட, நீ வந்துட்டு சுலைமானோட சமாதானத்துக்கு போப் போறாய். ஒப்பந்தம் என்று சொல்லி நான் என்ன செய்வேன்? ஒரு அறிவித்தல் அங்க இருந்து கொடுப்பேன். கொடுத்த உடனே அவளும் பாப்பா, ஒப்பந்தத்துக்கு வாரான்னு பாப்பான்.
ஏனாயிருவான்.
சரியா? பார்த்ததுக்கு பிறகு நாளைக்கு ஒப்பந்தம் பண்ணி செல்லுவேன், நீ செல்லுவேன். இன்றைக்கு ராவை காட்டி சுடு.
தலைவர் சொன்னா சரியா தான் இருக்கு.
சரியா தான் இருக்கு.
தலைவர்.
நான் போறேன்.
தலைவர்.
நான் போறேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடு. சரியா?
ரைட், ரைட்.
எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடு. நான் அங்க இருந்து அறிவித்தல போட்டு அன்றாவைக்கு அடிச்சு
அங்க இருந்து வர, இங்க இருந்து போய் உழு.
அந்த ரைட், அதான்.
தலைவர் சொன்னா சரியா தான் இருக்கு.
சரியா தான் இருக்கு.
ரைட்.